உற்சாகமான காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மனிதரும் கட்டாயம் கேட்க வேண்டிய செய்ய வேண்டிய ஒரு ப்ராக்டிஸ்க்கான ஆடியோ வந்து இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த ஆடியோ வந்து இப்போ உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு இந்த ஆடியோ கொடுத்துருக்காரு அப்படின்னா உங்கள் மேலே அதீத அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருன்னு நினச்சிக்கங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு அனுப்புனாருங்கிற ஒரே காரணத்துக்காகவே நீங்கள் அவர்கிட்ட என்றைக்கு நன்றியுடன் இருக்கணும். அவருக்கு தேங்க்யூன்னு ஒரு மெசேஜ் இப்போ அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கேட்க ஆரம்பிங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா எல் ஒரு நேர்கோட்டில் போயிட்டு இருக்கிற மாதிரி எல்லா போயிட்டு இருந்தால் பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த அந்த பயணத்தில் வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கும் போது மனிதன் தடுமாற இடம். ஒரு அந்த பிரச்சனையை வந்து எப்படி பார்க்கணும், அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த பிரச்சனையை எப்படி வாய்ப்பை மாற்றணும், எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறைங்கிறது இன்றைக்கி ப்ராக்டிஸ்க்கான பேரே, இந்த ஏழாவது ப்ராக்டிஸ்க்கான பேரே. ஆனால் இன்றைக்கி மனிதர்கள் வந்து பார்த்தா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு பிரச்சனையை சந்திக்கும் போது தான் அவங்களோட எமோஷன்ஸ் நெகட்டிவாக மாறுது. இல்லை நடந்து முடிஞ்சதை நினைக்கும் போதெல்லாம் நெ நெகட்டிவ் எமோஷன்ஸ். இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸில் வாழும்போது என்னன்னா அவங்களுடைய ஃப்யூச்சரும் சேர்ந்து ஸ்பாயில் ஆகுது. நம்ம கிளியராக சயின்ஸ் பார்த்தோம், நான் என்ன மாதிரி எமோஷன்ஸ் ஃப்ரீக்குவென்சி இந்த குவான்டம் ஃபீல்டுக்கு அனுப்புகிறனோ அதுக்கு ஈக்குவலான அதை இன்னும் அதிகமாக நான் கவர்ந்திருக்க ஆரம்பிச்சிருவேன். அப்போ வாழ்க்கை ஒரு பிரச்சனையை பற்றி கவலைப்படும் போது பிரச்சனை பெருசாகிட்டு இன்னும் அதிக பிரச்சனை வர்றக்கு வருதேன்னு கவலைப்படுற காரணம் நம்மளே தான் அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு தெரியறதில்ல. அப்போ அந்த மாதிரி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி பார்க்கணும், எப்படி அதை வந்து பாசிட்டிவ் மாற்றணும், எப்படி ஈவன் இந்த ஆடியோ கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஆடியோ அட்டாச் பண்ணிக்குது, மரணத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது. நீங்கள் ஈவன் இந்த ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தன்னுடைய டீனேஜ் வயசில் இருக்கிற பொண்ணு பொண்ணை இழந்த ஒரு தாய், அது அதை ப பொண்ணு இறப்புக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் அந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் அவங்க வேலையை விட்டு வாழ்க்கையில் ஒரு மூலையில் முடங்கி முடங்கி போயிட்டாங்க. எதையுமே யாரு கூட பேசாமல் எதையும் செய்யாமல் அப்படி ஒரு பாதித்த ஒரு அம்மா இந்த ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம கம்யூனிட்டியில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்க நார்மல் லைஃப்பை லீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரே நாள் அவங்களோட எமோஷன்ஸ் அத்தனை பிரச்சனையும் ஓவர் கம் பண்ணிட்டாங்க. அதில் கூட ஒரு சுகம் யாருக்கு இருக்க முடியாது. இன்றைக்கி வந்து கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா குமுத்தில் ஒரு கவிதை எழுதிட்டு இருந்தாப்புல, அதில் தன்னோட எட்டு மாத பேரனை பற்றி அவனை எழுப்பாதீர் உறங்கட்டும்னு எழுதின கவிதை எழுதி முடிச்சுட்டு அடுத்த வாரம் பேரன் இறந்துட்டாப்புல, எட்டு மாதம். அதுக்கடுத்த வாரம் அதுக்கு ஒரு கவிதை எழுதினாப்புல. ஒருவேளை நான் அப்படி பாடுனாலேயோ நான் அறம்பாடி இறந்துட்டாப்புலையோ அப்படின்னு அந்த அப்படி ஒரு என்ன மாதிரி சுகங்களெல்லாம் தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. எப்போ எதிர்மறைங்கிறது மரணம் மட்டும் கிடையாது. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு பாஸ்ட் நடந்திருக்கலாம். எதிர்மறைங்கிறது என்ன வேணாலும் இருக்கலாம். லைக் ஒரு மரணம், நான் சொன்ன மாதிரி ஒரு க்ளோஸ் டெத்தாக இருக்கலாம், ஒரு ப்ராப்பர்ட்டி இழந்ததாக இருக்கலாம், சேலரி கட் பண்ணிட்டாங்க, ஒரு தோல்வி அடைஞ்சிட்டேன், என்னை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, என்னுடைய ஒரு நோய் என்னை பாதிக்குது, என்னுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, ஜாப்பு போயிடுச்சு, நல்ல ஜாப் கிடைக்கல, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல, இல்லை என் மேலே பழி தேவையில்லாமல் நான் நான் தப்பே பண்ணாமல் என் மேலே பழி போட்டாங்க, கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனை, அது டைவர்ஸ் வரைக்கும் இல்லை டைவர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை பேரண்ட்ஸ் கூட சண்டை, சொத்து தகராறு, என்ன வேணாலும் இருக்கலாம்.
பணப்பற்றாக்குறை, என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்கள் பிரச்சனையில் இன்றைக்கான ப்ராக்டிஸில் ஃபஸ்ட்டு நம்ம பத்து பிளெஸிங் எழுதணும் இல்லையா? இந்த மாதிரி எதிர்மறையாக உங்கள் பாஸ்ட்டு உங்களுக்கு வருத்திட்டு இருக்கிற பத்து எழுதுங்க. எழுதிட்டு அதை வந்து நெகட்டிவ் பத்து எழுதிட்டு அதில் அதை அதுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கும். அது நடந்ததுனால நம்ம என்ன பார்த்தோம், பொன்னானூற்று பாடலேருந்து நம்ம வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. நம்ம டேக் பண்ணுறதான் எல்லா நடக்கிறது. எதுக்கான நம்மளுடைய பர்பஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணி விடுறதுக்கான ஒரு சம்பவங்கள். அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு தான் என்னுடைய பர்பஸாக லைஃப் கண்டுபிடிக்க வைக்கும். அப்போது இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மாதிரி பத்து விஷயத்தை எழுதிட்டு ஒவ்வொன்றுக்குள்ளேருந்து நல்லது ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னு எடு நினச்சி பார்த்து டீகோட் பண்ணி எழுதுங்க. அப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்தை பிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க ஒன்று எழுதிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நல்லது கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இது நடந்தது நினச்சி இத்தனை கவலைப்பட்டு இப்போ நீங்கள் எழுதணும் அந்த ஒரு விஷயத்தை. இது இன்றைக்கான எக்ஸசைஸ். பத்து பிளெஸிங் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதில் இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது இன்றைக்கான எக்ஸசைஸ். அதை எடுத்து ஒரு அதுலேருந்து பத்து விஷயத்தை டீகோட் பண்ணணும். இதில் இது இது நடந்தது நல்லது தானப்பா அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அப்படி பத்து நல்லா எழுதி எழுதி இது குறித்து நான் மிகவும் கடைசியில் இப்படி எழுதணும், இது குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதிட்டு கடைசியில் கீழே ஒன்று எழுதுங்க, கச்சிதமான தீர்வுக்கு நன்றி நன்றி நன்றி. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்கன்னு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர், ஃப்ரெண்டு சின்ன பையன் தான், காலேஜ் முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் நல்ல வேலை கிடச்சி பெங்களூர் ஜாப் போயிட்டு சம் ஐடி கம்பெனிக்கு போயிட்டாப்புல. ஒரு ஒரு வருஷத்தில் குள்ள பார்த்தீங்கன்னா நான் திடீர்னு ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கிறேன், ஸ்டேட்டஸ் பூரா சோகம் வச்சுட்டு இருக்க. அப்புறம் என்னென்னு கூப்பிட்டு கேட்டால் அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிறாப்புல. கொரோனாவில், ஏன்னா கொரோனா தான், கொரோனா வந்துச்சு, அட்மிட் பண்ணோம், நல்லாயிட்டாங்க, நல்லாயி நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கப்புறம் சடனாக ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. நீங்களால் நினச்சே பார்க்க முடியல. அதனால் இப்போ நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு எங்கள் ஊருக்கு வந்துட்டேன். கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி புலம்புனா நல்ல பையனாச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்லிட்டு அன்றைக்கி வந்து இந்த லாக்டவுன் வேறு, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அலோவ் பண்ணல அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. கார்டன் உட்கார வச்சு அவங்ககிட்ட பேசினேன். இந்த எக்ஸசைஸை பண்ண வச்சேன். இங்கே பாரு, அதுக்குள்ளே ஏதாவது நல்லது இருக்கும். என்ன புரி இப்படி அதெல்லாம் சொன்னான். நான் கடைசியில் அவனை உட்காந்து கடைசியில் பண்ண வச்சேன்னா அந்த சம்பவத்தை எழுதிட்டு அம்மாவுடைய டெத் இதுக்குள்ளே இருந்து நடந்து நடந்தெல்லாம் திங்க் பண்ணி எழுது அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸசைஸ் பண்ண வச்சு அவன் ரொம்ப இப்போ எழுத மாட்டேன்ட்டு அப்புறம் சொல்லி அப்புறம் புரிய வச்சு இதெல்லாம் நிறைய பேசி அப்புறம் எழுதுனான். அவன் ஒவ்வொன்றா எழுதுனான். முதல்ல எழுதுனான், இவங்க அம்மாவுக்கும் அம்மாவோட பிரதர் கூட ஒரு சொத்து தகராறுல ஒரு அஞ்சாறு வருஷம் சண்டையாகி எல்லாம் பேச்சுவார்த்தை நின்று போச்சு. ஆனால் ஸ்கூல் படிக்கும் போது தான் மாமா பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த டோட்டலாக கம்யூனிகேஷன் கட் ஆகிடுச்சு. இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் மாமா வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ அவரே சொல்லிட்டாரு, அடுத்த வருஷம் என் பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ எனக்கு என்னுடைய ஒரு பெரிய நான் எனக்கு ஒரு சோகமாக இருந்து எனக்கு தீரப்போகுதுன்னா அது ஒரு உண்மையில அது நல்லது நடந்துருக்குது அப்படின்னா. வேறு வேறு என்னென்னு இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா உண்மையிலே இப்போ தான் அம்மா இருந்தப்போ கண்டிப்பாக வருத்தமாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப எக்ஸைட்டாக காரணம் என்னென்னா, அவர் வந்து பிஸ்னஸ் உருவாக்கும் போதே நினச்சது பையன் வந்து அடுத்து டேக் கேர் பண்ணிட்டு பையனுக்கு வேண்டி பார்த்து பார்த்து செஞ்ச பிஸ்னஸ். காலேஜ் முடிச்சா நீ வேலைக்கே போகக்கூடாதுன்னு அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணார். நான் கேட்காம கேம்பஸ்லேயும் நல்ல ஜாப்பு, ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக நான் போயிட்டேன். ஆனால் அவருக்கு அதுலேருந்து அப்படி ஒரு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போக ஆரம்பிச்சிருச்சு. அவர் சில ஒரு டைம் வந்து பெங்களூர் வந்து அழுதுகிட்டே போயிட்டார். என்னோட நான் எதுக்காக பண்ணவும் நீ வந்து நான் இருக்கணும், இந்த பிஸ்னஸ் பார்த்துக்கணும்னு நினச்சி நீ பண்ணு, நீ இப்படி வேணும்னு சொன்னார். இருந்தாலும் எனக்கு எனக்கு அது வந்து ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் அந்த பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதை இப்போ நான் ஆன்லைனில் எடுத்துகிட்டு போய் பண்ண பா பண்ண போகும்போது இப்போ அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். இன்றைக்கி பையன் வீட்டுக்கே வந்துட்டா பிஸ்னஸ் பார்த்துக்கிறான்னு. அது எனக்கு ஒரு உண்மையாக அப்பாவோட லைஃப் ஏதோ மீட்டெடுத்த மாதிரி இருக்குது ப்ரோ அப்படின்னாப்புல. மூணாவது இன்னும் இன்னும் இது மாதிரி பத்து பாயிண்ட் எழுதுனேன். அப்புறம் யோசனை சொன்னா, நான் ரிசைன் பண்ண போனப்போ எங்கள் பாஸ் கம்பெனியில் ஏன்ப்பா ரிசைன் பண்ணுறா, இதெல்லாம் ஓகே நடந்தது கஷ்டம் தான், சாரி ஃபார் that, but ஒரு இன்னும் வேணும் இன்னொரு மூணு மாதம் லீவ் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் வந்து ஜாப்புக்கு ஜாயின் பண்ணு, என்ன அப்புறம் இன்கம்க்கு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஜாப்பில் கிடைக்காதுன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்பாவோட இந்த மாதிரி பிஸ்னஸ் இருந்தாலும் சொல்லிட்டு முடியும். அவர் சொன்னாராம்மா, அடப்பாவி இப்படி இருக்குது, நானால வேலைக்கே வந்து நீங்கள் சொல்லி வேலைக்கே வந்திருக்க வேணாம் இருப்பேன், என் பாரு என் லைஃபே போச்சு, ஐடி எல்லாம் ஃபஸ்ட்டு பத்து வருஷம் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும், அதுக்கப்புறம் இந்த கரும்பு, அவர் எக்ஸாம்பிள் சொன்னாராம்மா, இந்த கரும்பு புளிகிற மாதிரி இந்த ஜூஸ் எடுத்து மடக்கி மடக்கி புளி வண்டியில் கடைசி அந்த சக்கையை தூக்கி எங்கே போடுவாங்க, ஃப்ரிட்ஜ்லேயே வைப்பாங்க, குப்பத்தொட்டியில் போடுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பத்து வருஷத்தில் வந்து ஒரு ten percent people management post போகலாம், மற்ற அதுக்கப்புறம் லைஃபெல்லாம் ஒரு இதில் என்னோடய லைஃப்பை பார்க்குறீங்கள, உனக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கும்போது ஏன்டா இதுக்கெல்லாம் அந்த நீ கம்முனு அந்த ஜாப் பார்க்குறது கரெக்டான டிசிஷன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன். ஒருவேளை நானும் இதை கேட்காம வேலைக்கு போய் பின்னாடி காலம் கஷ்டப்பட்டு போட்டு இப்படி ஏன் எழுத எழுத his emotion changed. அம்மா இருந்த துக்கம் தான், ஆனால் இன்றைக்கி அதனுடைய அந்த துக்கம் இப்போ இல்லை, கவலை இல்லை. ஓகே, அந்த இப்போ இந்த இதுக்கப்புறம் இந்த மரணங்கிற ஆடியோ கேளுங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். மரணத்துக்கு அப்புறம் அந்த உயிர் சந்தோஷமாக தான் இருக்குது. அது புரிஞ்சுதுன்னா நம்ம வந்து கவலைப்பட மாட்டோம். இந்த மரணத்துக்கான ஆடியோ கேளுங்க, அதுக்கப்புறம் சீக்ரெட் கோடு வர்றது உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் வாழ்க்கையில் வந்தால் அதை ஈஸியாக நீங்கள் ஓவர் கம் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடுவீங்க. கேளுங்க இப்போ இந்த ஆடியோவை.
மரணம்ங்கிறது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். மரணம்ங்கிறத கரெக்டாக புரிஞ்சிட்டோம் அப்படின்னா, ஓசோ இதை பற்றி நிறையா பேசியிருப்பார். மரணத்தை பற்றி புரிஞ்சுட்டா வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த மரணத்தை வந்து வரவேற்கிறதுக்கு ரெடி ஆயிடுவோம். அது ஒரு பயமாக பார்க்க மாட்டோம். டெத் ஆஃப் ஃபியருங்கிறதெல்லாம் இருக்காது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது மரணத்தை நினச்சி பயந்துட்டு இருக்கிறோம். மரணம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், மூச்சு நின்று போகிறது அப்படிங்குவோம். ஆக்சுவலாக உண்மையான மரணம் அப்படிங்கிறது என்னென்னா, மூச்சு நின்று போக ஃபஸ்ட்டு ஹார்ட் ஸ்டாப் ஆயிரும், பிரெயின் எல்லாம் ஒர்க் ஆகல, டோட்டலாக பாடி ஸ்டாப் ஆனதையும் நம்ம இறந்துட்டான்னு சொல்கிறோம், மூச்சு போயிடுச்சுன்னு. பட் அது வந்து உண்மையான முழு டெத்து கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பாடி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக டீகம்போ டீகம்போஸ் ஆகி டீகம்போஸ் ஆகி ஃபைனலாக அது ஒன்றும் இல்லாமல் ஒரு அணுத்துகளாக இந்த பிரபஞ்சத்தில் கலந்துரும். நீங்கள் ஒரு மின்மயானத்தில் கொண்டு இது வந்தால் கூட ஒரு சாம்பல் கொடுப்பாங்க, அந்த சாம்பலை தண்ணீர் கழிப்பீங்க, அந்த அது எல்லாமே கம்ப்ளீட்டாக கரைஞ்சி போகிறதுக்கு ஒரு சில மாதங்கள் ஆகும். அந்த காற்றோட காற்றா கரையிருக்கு.
இது என்னென்னா இது நடந்துகிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா நம்ம யாரும் பறக்க முடியாது. எல்லா வேதங்களும் இதுதான் சொல்லுது, எல்லா நிறைய மதங்களும் இதுதான் சொல்லுது. ஏன்னா ஒரு உடல் தான் அழியுது, உயிர் அழியிறது இல்லை அப்படின்னு. ஏன்னா இது அழிஞ்சாதான் அடுத்த உயிர் பிறக்கும். ஏன்னா இந்த ஐன்ஸ்டீன்லேருந்து ஆரம்பித்து இப்போ வந்து ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் வரைக்கும் வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க, everything is made of of energy. இந்த எனர்ஜி வந்து ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, இது வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இந்த அந்த இந்த இந்த பிரபஞ்சம், இந்த அண்டசார, இந்த இதனுடைய நம்மளுடைய எர்த்தை எடுத்துட்டோம்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை ஆட்டம்ஸுடைய நம்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து கான்ஸ்டன்ட். எக்ஸ்ட்ரா அதிகமாகிறதும் இல்லை, குறையிறதும் இல்லை. ஒன்று வந்து இன்னொரு ஷேப் மாறிட்டே இருக்கும், அவ்வளோதான். அப்போ அதனால் அதனுடைய வெயிட் அப்படிங்கிறது வந்து இது உருவான காலத்துலேருந்து அந்த வெயிட் மாறவே இல்லை. அந்த வெயிட் மாறிச்சுன்னா பூமியோடைய சுற்றுற ஸ்பீடு மாறி. இப்போ நீங்கள் ஒரு பத்து கிலோ எடுத்துகிட்டு நடக்கிறக்கும் நீங்கள் பதினஞ்சு கிலோ எடுத்து அதே ஸ்பீடு நடக்க முடியாது இல்லையா? அப்போ பூமி வந்து <clears throat> தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியனை சுற்றுறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எடுக்குதுன்னா அதனோட இடையில மாறுபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஸ்பீடு மாறிடும். <clears throat> அதே ஸ்பீடு அப்போ அந்த நேரம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் அது அப்படியே ஒரே ஸ்பீடு இருக்குதுன்னு என்ன அர்த்தம்னா அதோடைய டென்சிட்டி எடைங்கிறது வந்து மாறாமல் இருக்குது. அப்போ அழியிற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்னொரு இன்னொரு மிக்சிங் ஆகி இன்னொரு உடலாக பிறக்க போகிறாங்க. அப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா நீங்கள் இறந்தது இறப்பாக பார்க்க மாட்டீங்க. இன்ஃபேக்ட் வந்து வள்ளுவரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, நெருநல் உடனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு அப்படின்னு. அதாவது வந்து நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கான பெருமை அப்படிங்கிறாரு. திரு திருமந்திரத்தில் ஒரு பாட்டு வரும், ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே அப்படின்னு. அதாவது அந்த உயிர் போனதையுமே அது பே பிணம்னு சொல்லிடுறோம், பாடின்னு சொல்லிடுறோம். அதை கொண்டு போய் சுடுகாட்டில் போய் சுட்டுட்டு வரும்போது அதை நம்ம ஒரு நினப்பு வரணுங்கிறார். என்ன நினப்பு வரணும்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இப்படி தான் ஆக போகிறோம். ஸோ யாருக்கு நீங்கள் உண்மையிலேயே வந்து எல்லோரும், நான் வந்து ஒரு ஒரு டீட்டெயில் செஷன் பண்ணியிருக்கேன் துன்பங்களிலிருந்து விடுதலைன்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது இறந்து போன பற்றி வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா வேணா அவங்கள வந்து உயிரோடு கொண்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா வேணுங்கிறீங்க, உயிரோடு வந்துட்டாங்க. அவங்க எந்திரிச்சு சொல்கிறாங்க எங்கள் அப்பா அம்மா வேணுங்கிறாங்க, அவங்க அப்பா உயிரோடு வந்துட்டாங்க. அவங்க எந்திரிச்சு சொல்கிறாங்க எங்கள் அப்பா அம்மா எனக்கு உயிரோடு வேணும். இப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது தலைமுறை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நூறு பேருக்கு நூறு பேருக்கு நீங்கள் சாப்பாடு போடணும் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேசாமல போய் சேருங்கன்றவீங்க. இப்படியே எல்லோரும் எங்கள் அவங்க அப்பா அம்மா வேணும் அவங்க அப்பா வேணும், யாருமே சாலினா அப்புறம் எப்படி இருக்கும்? ஒரு ப்ராக்டிக்கலி அது பாசிபிள் கிடையாது. அது நம்ம ஏன் வந்து அழுகிறோம், ஒரு வருத்தப்படுறோம் அப்படின்னா அந்த இறந்ததுக்காக வருத்தப்படுறதில்ல.
இப்போ எங்கேயோ நிலநடுக்கம் வந்து ஆயிரம் பேர் சாகுறாங்க, பத்தாயிரம் பேர் சாகுறாங்கிறதால நம்ம அதை அப்படியே பொறி சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருப்போம். ஐம்பதாயிரம் பேர் சத்தாங்க கூட நம்ம ஓகே பார்த்துட்டு அடுத்து போய் நம்ம வந்து சாப்பாடு போட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடுவோம். நம்மளுக்கு ஒரு துக்கமாக தெரியாது, வேணா ஒரு அப்படின்னு வருத்தப்படுவோம், அவ்வளோதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க யாரோ நம்மளுக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் நம்ம கூட பழகினவங்க நம்மளுக்கு அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. அவங்களுடைய அன்பாக இருக்கலாம், அரவணைப்பாக இருக்கலாம், அவங்களோட கம்ஃபர்ட்டாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம். அதை நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் வருத்தப்படுறீங்க. இப்போ அவங்க போனதுக்காக வருத்தம் இல்லை, அதே கூட ஒரு சண்டை போட்டுருந்தாலும் அவர் போனதை நீங்கள் வருத்த சந்தோஷம்னு நினைப்பீங்க. அப்போது நன்றியுணர்வில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட அவர்னால உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சது, அந்த அனுபவத்துக்கு நீங்கள் நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். இறப்பை நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவர் இருந்த வரைக்கும் உங்கள் லைஃப்பில் அவர்னால ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும், அதுக்கு நீங்கள் வந்து நன்றி உணர்வு செலுத்தணும். அவர் போனதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னொருத்தர் மூலம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு அது ஒருத்தராக இருக்கலாம், மல்டிபிள் பீப்புளாக இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் வந்து நன்றி உணர்வு செலுத்தணும். அதனால் வந்து அது வருத்தக்கூடிய வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது சரியான ஒரு விஷயம், அது நடந்து தான் தீரும். அதை நினச்சி கவலைப்படுறது அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனங்கிறத விட அதை நம்ம எதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இறப்பு அப்படிங்கிறது, ஆனால் இது என்னென்னா நம்ம நெருங்கின அந்த நெருங்கின போது இது நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த பக்குவம் நம்மளுக்கு இல்லை. அப்போ இதுக்காக நம்ம என்னென்னா நிறைய இருக்குது. The philosophy of life after டெத்துன்னு ஒரு ஃபேமஸான புக். அது வந்து நிறைய பேர் இறந்து டக்குன்னு கொஞ்சம் உயிர் வந்தவங்கெல்லாம் சில அனுபவத்தையெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அனுபவம் அவங்க சொல் அதில் ஒரு மேயரோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, அந்த அவங்க இறந்து நான் அதாவது அவங்க எனக்கு ஒரு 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 புகை மாதிரி மேலே போயிட்டேன், அந்த உணவு எனக்கு நிம்மதியாக இருந்தால் அப்போ டாக்டர் அந்த பாடி இறந்தது தெரியுது, அது எனக்கெல்லாம் கவலை ஏற்படல. அந்த டாக்டர் வந்து அந்த ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணுறாரு, ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. அப்போ டக்குன்னு பார்த்தா அந்த ஆவி வந்து இதுக்குள்ளே வந்து முழிப்பு வந்துருச்சு. ஆனால் எனக்கு அப்போ டாக்டர் மேலே கோபம் வந்துச்சு, என்னோடய நிம்மதி கெடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அது அது மட்டும் இல்லை, அது நிறைய பேர்த்தோட இந்த மாதிரி வந்து அந்த ஒரு ஒரு ஒருத்தர் இறந்து நைன் மினிட்ஸ் சுத்தமாக மூச்சே இல்லை, அப்புறம் டக்குன்னு பொழைச்சிட்டாரு. அப்போ அவருடைய அனுபவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் ஒரு டீட்டெயிலாக போகிறாரு. ஸோ அதில் அதை வச்சு பார்க்கும்போது இறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கு வந்து ஒரு சுகமான அனுபவம். அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு ஒரு அடுத்த ஒரு அமைதி உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அது நம்மளுக்கு தெரியாதனால வருத்தப்பட்டுக்கிறோம். இறந்தவங்க இப்போ நிம்மதியாக இருப்பாங்க. இப்போ அவங்க அந்த நிம்மதியை அனுபவிக்கிறாங்களே நினச்சிட்டு தான் நீங்கள் சந்தோஷம், அவங்கள நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு நினச்சிட்டு வருத்தப்படுறதுல நியாயம் இல்லை. அப்போ எல்லாரும் ஒரு நாளைக்கு போய்தான் ஆகணும். அதனால் யாரையாவது இறந்து நினச்சி வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா இப்போ அதை வந்து நன்றியுணர்வாக மாற்ற வேண்டிய நாள் இன்று. ஸோ அதை ஒவ்வொருத்தருக்கும் எழுதி நீங்கள் வந்து அவங்க இருந்தப்போ உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது, என்ன செஞ்சாங்க, அந்த பாசமாக இருக்கலாம், கம்ஃபர்ட்டாக இருக்கலாம், எது வேணால் நினச்சி அந்த நன்றியுணர்வு நீங்கள் மட்டும் வெளிப்படுத்திங்கன்னா போதும். எழுதி பாருங்கள், இன்றைக்கி உங்களுடைய அனுபவங்களை வந்து கண்டிப்பாக மாறிடும். நிறைய பேர் சொந்த அம்மாவை, சொந்த பிள்ளை இறந்தவங்கெல்லாம் இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரிலீஃப் ஆகிருக்காங்க. அந்த பல வருஷ சோகம் வந்து ஒரு நாளில் காணாமல் போயிருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்க இன்றைக்கி. இது ஒரு ரொம்ப டஃப்பான எக்ஸசைஸ் தான், but you have to do it.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும், மரணம்ங்கிறது இன்னிவிட்டபிள், தவிர்க்க முடியாது. அதுக்காக மரணமானது நீங்கள் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சிரிங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த நேரத்தில் மற்றவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் அழுகிறீங்களா, கண்ணீர் விடுறீங்களா, that's fine. கொஞ்ச நேரம் சோகம் இருக்குதா, இருக்கட்டும், தப்பு இருக்கணும். ஆனால் அந்த சோகத்தை சுமந்துட்டு நாள் கணக்கில் மாத கணக்கில் நீங்கள் முடங்கி போயிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கான வேலை இன்னும் பாக்கி இருக்குது. நீங்கள் இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிஃப்ட் மூலமாக, அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் மூலமாக நீங்கள் மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணி ஆகணும். உங்களோட சர்வீஸ்க்காக, உங்கள் கிஃப்ட்டு கெடு கிடைக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த சொசைட்டியில் காத்துட்ருக்காங்க. நீங்கள் முடங்கி போய் அவங்கள தண்டிச்சிடாதீங்க, அது கரெக்ட் இல்லை. அப்போது நீங்கள் ஒரு பிரச்சனையை வந்து பிரச்சனையை பார்க்காம அதை வந்து அது ஒரு உங்களுக்கு ஒரு பர்பஸ் கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பாக நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி சீக்ரெட் கோட் இப்படி அனுப்புங்க, P is equal to O அப்படின்னு. அதாவது பிரச்சனை அப்படிங்கிறது மாறுவேடம் பூண்டு வந்த வாய்ப்புகள். அதாவது ப்ராப்ளமே கிடையாது. பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்குறதே ஆக்சுவலாக பெரிய பிரச்சனையே. அப்போ யார் பிரச்சனைங்க? பார்க்குறவங்க தான் பிரச்சனை. அப்போது ப்ரா அதை ப்ராப்ளம்னு டேக் பண்ணாமல் அதை ஒரு வாய்ப்பாக பார்த்து, அவர் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி அந்த இடர்பாடுகளுக்கிடையே உள்ள உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பை நீங்கள் பார்க்குற உங்கள் மனோபாவம் வரட்டும் அப்படிங்கிறது என்னுடைய விஷ். இந்த டூ டேஸாக அந்த சயின்ஸ் ஆஃப் ஹூப்போனோப்போனோ என்ன, ஆர்ட் ஆஃப் ஹூப்போனோன்னு பார்த்துட்டீங்க. நிறைய பேர் அப்போவே இன்ஸ்டன்ட் அப்ளை பண்ணி எத்தனை ஃபீட்பேக்கு, என்னங்க இது என்னோடய வலி ஒரே மணி நேரத்தில் காணாம போயிடுச்சு, மொபைல் இப்படி மாறிடுச்சு, இப்படி பணம் திடீர்னு வந்துடுச்சு. பார்த்தீங்களா, ஒரு இந்த ஹூப்போனோ அந்த வார்த்தையோட பவர், அந்த சயின்ஸ் புரிஞ்சு கரெக்டாக ஆர்ட் பயன்படுத்தி அப்ளை பண்ணும்போது what a miracles இன்னும் within a minute, second, in a hour. இதுக்காக எத்தனை வருஷம் ஓடி இருக்கும். அடுத்த ரெண்டு நாள், இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு, நாளை காலையிலையும் இந்த money mastery day one day two, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பணம்ங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அதில் எப்படி ஹூ போன பணம் அப்ளை பண்ணது இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. யா இனி லைஃப்பில் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அபரிதமாக கிடைக்கும். ரெண்டாவது, பணத்தினால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எவ்வளோ கடன் இருந்தாலும் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறங்கிறது நாளைக்கு தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த ரெண்டு நாளுங்கிறது செஷன் கிடையாது, it's a transformation workshops. நீங்கள் இன்றைக்கி காலை அஞ்சு மணி செஷன் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட வைப்ரேஷன் ஃபீ எனர்ஜி எப்படின்னு செக் பண்ணிக்க, ஜென்ரலாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு மணி நேரம் அதில் அதில் வந்து பத்து நிமிஷம் வந்து அந்த மணிக்கான ஹூ போன போனோம், ஃபர்கிவ்னஸ் ப்ரேயர், உண்மையில் வந்து அந்த மன்னிப்புங்கிற அந்த பண்ணும்போது நெகட்டிவ் எமோஷன்ஸ் வெளியே போனாவே உங்களுக்குள்ள எனர்ஜி பிளாக்கெல்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு ரிசீவ் பண்ணக்கூடிய இதுக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பாருங்கள், நீங்களே மறுவீங்க, அந்த பணம் வந்துடுச்சு, இந்த பணம் வந்துச்சு, திடீர்னு இன்க்ரிமெண்ட் போட்டாங்க, இந்த பணம் எங்கே இருந்துச்சு தெரியல, திடீர்னு வந்துச்சு. You experience that magics. அப்போ எல்லா பிரச்சனைக்கான தீர்வும் இந்த உலகத்தில் இருக்குது. நம்ம தான் பிரச்சனையை பிரச்சனையாக பண்ணி வச்சுருக்கோம் அந்த அறியாமையினால். அதெல்லாம் இன்னைக்கு கிளியர் ஆயிரும். ஸோ நான் P is equal to one அனுப்பிடுங்க. அது இன்றைக்கான சீக்ரெட் கோட். கண்டிப்பாக இந்த ஆடியோ மட்டும் ஓப்பன் வச்சிடறோம். எப்போ உங்களுக்கு வேணாலும், எப்போ நீங்கள் ப்ராப்ளம்னாலும் இது ஒரு டைம் கேளுங்க. இல்லை யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு ப்ராப்ளம் இருக்காரு, ஒரு மரண து துக்கத்திலிருந்து வெளியே வர முடியாது, ஒரு பிரச்சனையை தாங்க முடியாமல் அதுலேருந்து துவண்டு கிடக்கிறாராம், இந்த ஆடியோ ஒருக்க கேட்க வச்சுருங்க. அதுக்காகவே இதை வந்து ஓப்பன் விட்டுறோம். Thank you friends. நாளைக்கு ஆடியோவில் சந்திப்போம்.